சுதந்திரம் விரும்புகிறோம் என்று ஒரு பக்கம் கூறிக்கொண்டே மறுபக்கம் போராட்டத்தை வெறுப்பவர்கள் வயலை உழாமலேயே அறுவடை செய்ய விரும்புபவர்கள். இடியும் மின்னலும் இல்லாமலேயே மழை பொழிய வேண்டும் என்பவர்கள். கடல் ஆர்ப்பரிக்காமல் இருக்க வேண்டும் என்பவர்கள். கேட்காமல் போராடாமல் ஆட்சியாளர்கள் எதையும் தரமாட்டார்கள். இதுவரையில் அப்படி நடைபெற்றதில்லை, இனி நடக்கப் போவதும் இல்லை. சுரண்டலுக்குட்பட்டவர்களின் பொறுமையை கொண்டு சுரண்டுபவர்கள் பாதுகாப்பு அரணை அமைத்துக் கொள்கிறார்கள். வெள்ளையர்கள் கொடுப்பவர்களாகவும் கருப்பர்கள் பெற்றுக்கொள்பவர்களாகவும் இருக்கும் நிலைமை ஒழிந்து இருவரும் சம பங்காளிகளாக இருக்கும் அமைப்புக்காக அமெரிக்க கருப்பினம் போராடி கொண்டிருக்கிறது.
இப்படி சொன்னது யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் கருப்பின தலைவரான ஃபெடரிக் டக்ளஸ் இந்த வாக்கியத்தை சொல்லியிருக்கிறார். இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறே இருக்குது. அந்த வரலாறுல பாதிக்கப்பட்டவங்க, இழந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதை பற்றி சொல்கிறது தான் ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mudivili Ariviyal வித் சந்தோஷ். சமீபத்தில் நான் படித்து முடித்த ஒரு புத்தகம் மனதுக்கு ரொம்ப உருக்கமாக இருந்துச்சு. அதை யாருக்காவது பகிரணுங்கிற ஒரு ஏக்கம், அதனால தான் நான் வந்து இந்த யூடியூப் சேனலில் போஸ்ட் பண்ணுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு Alex Haley மூலமாக எழுதப்படுற இந்த புத்தகத்தோட பேர் பார்த்துட்டிங்கன்னா Roots அப்படின்னு வைக்கிறாங்க. தமிழில் மொழிபெயர்க்கும் பொழுது இதுக்கு ஏழு தலைமுறைகள் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. ஏழு தலைமுறைகள். தன்னுடைய Alex Haleyங்கிறவர் வந்து தன்னுடைய ஏழு தலைமுறையை வந்து வரலாற்று சான்றிதழோட துல்லியமாக தரவுகளோட எடுத்து வைக்கிறார். அதுக்கான காரணம் என்ன? தன்னுடைய ஏழு தலைமுறைகளை பற்றின வரலாறு எதுக்காக சொல்லணும் அப்படின்னா, ஆயிரத்தி அறநூற்றி பத்தாம் ஆண்டில் அமெரிக்கர்கள் ஆப்பிரிக்காவுக்கு வந்து இருபது ஆப்பிரிக்கர்களை வந்து கைதியாக, அதாவது கைதிங்கிறத விட ஸ்லேவ்ஸாக, அடிமைகளாக இழுத்து இழுத்து செல்லப்படுறாங்க. இது வந்து பல லட்சக்கணக்காக உயர்ந்துச்சு ஆயிரத்தி எட்நூற்றி பத்தாம் ஆண்டில். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அடக்குமுறைகளாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம், அது எனக்கு தெரியல. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு ஆண்டுகளாக வந்து ஆப்பிரிக்கர்கள் வந்து அமெரிக்கர்கள்கிட்ட பாடுபட்டுட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க, ரொம்ப நிறைய விஷயத்தை இழந்துட்டாங்க. அப்படி அவங்க என்னென்ன விஷயங்களை இழந்தாங்க, தலைமுறை தலைமுறையாக அது வந்து எப்படி பாதிச்சிச்சு? சரி, முந்நூறு ஆண்டுகள் வந்து இவங்க ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்காங்க, ஒரு ஒரு அடிமையாகவே இருந்திருப்பாங்க. இது எப்போ நிறைவுக்கு வந்துச்சு அப்படின்னா, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வட அமெரிக்காவுக்கும் தென் அமெரிக்காவுக்கும் நடந்த ஒரு கோல்டு வாரில் தென் அமெரிக்காவோட வீழ்ச்சினால என்ன நடக்குதுன்னா, ஆபிரகாம் லிங்கன் என்ன சொல்கிறாருன்னா, கருப்பின மக்களுக்கு விடுதலை கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்கிறார். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஐந்தில் அந்த விடுதலை அப்படிங்கிறது கிடச்சிருச்சு. ஆனால் மக்கள்கிட்ட அந்த விடுதலை கிடைக்கல, வெள்ளையர்கள்கிட்ட இருந்து அந்த விடுதலை கிடைக்கல. அவங்களுக்கு அடக்குமுறைகள் கட நடந்திருக்கு. சமுதாயத்தில் அவங்க வந்து ஏற்றுக்கவே இல்லை. பல விஷயங்களை அவங்க வந்து மறுக்கப்பட்டிருக்காங்க. பஸ்ஸில் அவங்கள ஏற்றுறது கிடையாது. சுதந்திரம் கொடுத்தும் வந்து கருப்பின மக்களுக்கு உண்மையான சுதந்திரம் அப்படிங்கிறது கிடைக்கல. பஸ்ஸில் ஏற்றுறது கூட அவங்க அனுமதிக்கலை. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த புத்தகத்துலேயே வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு பெண்மணி வந்து பஸ்ஸில் வந்து உட்காந்துருக்காங்க.
ஆனால் வந்து வெள்ளையனுக்கு வந்து அவன் வந்து இடம் கொடுக்கலங்கிறதுக்காக அந்த பெண் வந்து கைது பண்ணப்படுறான் அப்படிங்கிற ஒரு குறிப்பு வந்து இந்த புத்தகத்தில் இருக்குது. இதெல்லாம் எப்போ நடக்குதுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு கருப்பின மக்களுக்கு சுதந்திரம் கொடுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது கவர்மெண்ட் சொன்னதுக்கப்புறமும் இந்த விஷயங்கள்லாம் நடக்கப்படுது. முழுசாக அவங்க வந்து மக்களை அவங்கிறது ஏற்றுக்கல. அவங்க இன்னும் அந்த விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. அதை நம்ம சமீபத்தில் பார்க்கலாம். இந்த புத்தகத்தில் வந்து கதை எங்கிறது தொடங்குதுன்னா கிபி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாம் ஆண்டு மேற்கு ஆப்பிரிக்காவில் காம்பியா அப்படிங்கிற ஒரு நாட்டில் ஒரு சின்ன ஊர். அது அந்த காம்பியாங்கிற நாட்டை தள்ளி ஒரு சின்ன ஒரு கிராமம், ஜம்பூர் அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வந்து மாண்டிங்கோ அப்படிங்கிற மொழி பேசக்கூடிய ஒரு மக்கள் மக்கள் இனம் இருக்குது. அதாவது இவங்க வந்து குழு குழுவாக வாழ் குழுக்களாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க, இன இனமாக வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அப்படிங்கிற ஜம்பூருங்கிற ஒரு கிராமத்தில் மாண்டிங்கோ மொழி பேசக்கூடிய ஒரு இனத்தவர்கள் இருக்காங்க. இங்கே வந்து உமரோ பின்டா அப்படிங்கிறது ரெண்டு, உமரோங்கிறது ஒரு ஆண், பின்டா அப்படிங்கிறது ஒரு பெண். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒரு நாலு குழந்தை பிறக்குது. இதில் முதல் குழந்தை வந்து யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா குண்டா கிண்டே. இந்த குண்டா கிண்டேவை வச்சு தான் கதை அப்படிங்கிறது என்ன ஆகுது. நல்லா யோசிச்சு பார்க்கணும். இந்த இந்த கதையில் வந்து ஏழு தலைமுறை இருக்கு இல்லையா? இந்த ஏழு தலைமுறையில் முதல் தலைமுறையை பற்றி பேச போகிறது இந்த புத்தகம் வந்து குண்டா கிண்டே. இந்த குண்டா கிண்டே வந்து ஒரு சின்ன பையனாக இருக்கான். அவன் பிறக்கான். பிறந்தக்கப்புறம் பிறக்கிறதுக்கு முன்னாடி என்னவா இருக்கு, இந்த அவன் அவன் கிராமத்தில் என்ன இருந்துச்சு, அவன் பிறந்த பிறகு கிராமத்தில் என்ன இருக்குது, அவன் எப்படி வளர்றான், எப்படி வாழ்கிறான், அவனோட சிந்தனையில் இந்த உலகம் எப்படி தெரியுது, அவன் வாலிபனாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் படிக்கிறவங்களையும் வாலிபனாக கொண்டு போகிறது இந்த புத்தகத்தில் பார்க்கலாம். அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த புத்தகம் தமிழில் நான் வாங்கி படித்தேன். இந்த புத்தகம் தான் அது தமிழில் வாங்கி படித்தேன். இது ஆங்கிலத்தில் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது, ஆனால் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டது. தமிழில் அழகாக எழுதியிருக்காங்க. ஸோ அவன் மட்டும் வாலிபனாக இல்லை, அதை நம்ம படிக்கிறப்ப நம்மளும் வாலிபனாக இருப்போம். ஸோ அவன் வந்து இந்த அவனோட சிந்தனையில் இந்த உலகத்தை எப்படி பார்க்குறாங்கிறத அழகாக சொல்லியிருப்பாங்க. அவன் எப்படி வளர்றான், அவன் வந்து பெரியவர்களை எப்படி பார்க்குறான், மரியாதை கொடுக்குறான், எல்லாமே அவங்களோட பண்பாடு எல்லாமே இருக்கும் இந்த புத்தகத்தில். அந்த அதாவது ஆப்பிரிக்கர்களுக்கு அப்படி அவங்கள பற்றி நமக்கு அவ்வளோவா வரலாறே தெரியாது. ஆனால் இந்த புத்தகம் படிக்கிறப்ப எல்லாமே புதுசாக இருக்கும். அவங்களோட பண்பாடுகள்லேருந்து அவங்களோட கலாச்சாரம் எல்லாமே புதுசாக இருக்கும். இதெல்லாம் பார்க்குறப்ப இப்படிலாம் இருக்கா இருந்தாங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அவன் எப்படி அதெல்லாம் வளர்றான் அப்படிங்கிறத பொறுத்து அவன் அடுத்து எப்படி ஒரு பெரிய வாலிபனாக மாறுறான் அப்படிங்கிறது வரைக்கும் இருக்கும். இவன் வாலிபனாக மாறினதுக்கப்புறம் அதில் ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன். இதை நான் ஸ்பாய்லர் பண்ண விரும்பல, நீங்கள் இதை படித்து பார்த்தா நல்லாயிருக்கும். உதாரணத்துக்கு வந்து இதில் ஒன்று சொல்லியிருப்பாங்க. எப்படின்னா, அடல்ட் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் கடத்துகிற கடத்தல்காரங்க மாதிரி ஆசிரியர்கள் ஆசிரியர்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா முகமுடிலாம் போட்டிருப்பாங்க. ஆசிரியர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அடல்ட் ஏஜில் இருக்கக்கூடிய சிறுவர்களை வந்து துணியில் வந்து கண்ணை பொத்திட்டு காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அவங்க எங்கே போகிறோம்னே அவங்களுக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு வந்து சிறுவர்களை வந்து காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் சர்வே சர்வே பண்ண வைப்பாங்க அந்த ஆசிரியர்கள். அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. ஒரு விஷயம் பண்ணலாம்னா டம்மு டம்முன்னு அடிப்பாங்க லத்தியை வச்சு. அந்த மாதிரிலாம் ஆசிரியர்கள் இருந்திருக்காங்க. பெற்றோர்களும் அனு அனுமதிப்பாங்க. ஒரு கு குறிப்பிட்ட வருடங்கள் வந்து அந்த மாதிரி காட்டில் போய் சர்வே பண்ணணும் அவங்க எல்லாருமே. ஸோ எல்லாமே அந்த காட்டில் சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் அந்த சிறுவர்கள் வந்து சொந்த ஊருக்கு கொண்டு வரப்படுவாங்க. சொந்த ஊருக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். குடும்பம்னா இப்படி தான் நடத்தணும், இதெல்லாம் இருக்கும் அப்படி குடும்பத்தில் அப்படிங்கிறத எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சு வந்துடுவாங்க. இதுதான் அவங்களோட கல்வி முறை, அதாவது நடைமுறை கல்வி முறையை அவங்க வந்து பின்பற்றிருக்காங்க. இது இந்த விஷயத்த இதை நான் இதை சொல்கிறப்போ வந்து என்னால் சின்ன சின்ன பாயிண்ட்ஸை மிஸ் பண்ணி சொ சொல்ல முடியும். ஆனால் அது நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பாயிண்ட்ஸ் அதில் இருக்கும். அதாவது விரி விரிவாக்கமாக சொல்லியிருப்பாங்க. நல்லா அது நல்லாயிருக்கும், நீங்கள் அதை படித்து பார்த்தா நல்லாயிருக்கும். இதன் பிறகு வந்து குண்டா அப்படிங்கிற ஒரு கதை ஆரம்பிக்குது. குண்டா வந்து தன்னுடைய வாழ்க்கையை எப்படி வாழ்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து இருக்குது. அதன் பிறகு இவன் எப்படி அமெரிக்கர்கள்கிட்ட வந்து சிக்கிறான் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அதெல்லாம் படிக்கிறப்போ. இவன் அடிமையாக்கப்பட்ட பிறகு அந்த அடிமையிலேருந்து இவன் பா இவனோட பாதிப்புங்கிறது ஆரம்பிக்குது, இவனோட கஷ்ட காலங்கிறது ஆரம்பிக்குது. அப்போ படிக்கிறப்போ நமக்கும் அந்த கஷ்டம் அப்படிங்கிறது ஏற்படும். ஏன்னா அந்த கேரக்டரோடு நம்ம போயிட்டு இருப்போம் இல்லையா. இப்போ குண்டா வந்து ஒரு அதாவது நான் ஸ்பாய்லர் பண்ணல சொல்கிறேன். எப்படின்னா அமெரிக்கார்கள் மூலமாக வந்து கடத்தப்பட்டு அடிமையாக கொண்டு போகப்படுறான். அடிமையாக கொண்டு போகப்பட்டு அவன் வந்து அடுத்த நாட்டுக்கே கொண்டு போகிறான், அடுத்த நான் நாட்டுக்கே கொண்டு போகப்படுறான். இப்போ கதை எங்கேருந்து போகுதுன்னா ஃபஸ்ட்டு கிராமத்துலேருந்து ஆரம்பிக்கும். நான் கிராமத்துலேருந்து ஆரம்பித்து அவன் குண்டாவோட அப்பா உமரோ இருக்கார் இல்லையா, அவரோட அவர்கிட்ட போய் குண்டா கிட்டேருந்து வந்து நிற்கும் அந்த கதை அப்படிங்கிறது. இவன் எப்போ கடத்தப்பட்டு வெளிநாட்டுக்கு போக போகிறானோ இந்த கதையும் அப்படியே வெளிநாட்டுக்கு, அதாவது இந்த கதையும் இவனோட ட்ராவல் ஆகும். அது அடுத்த கட்டமாக அந்த புத்தகத்தில் வந்து இந்த ஜம்பூருங்கிற கிராமத்தை பற்றி ஒரு தகவலுமே இருக்காது. ஏன்னா கதை அப்படிங்கிறது இப்போ குண்டா கிட்ட இருக்குது. இப்போ தான் அரு அருமையான ஒரு பதிவு என்னென்னா, இப்போ அவன் கப்பல் பயணம் செஞ்சுட்டு இருப்பான். அவனை வந்து கப்பலில் கொண்டு போய் கொண்டு போயிட்டு இருப்பாங்க வெள்ளையர்கள். அதில் அவனை எப்படிலாம் சித்திரவதை பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அதில் அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதெல்லாம் நம்மளுக்கும் வந்து அந்த ஏற்படுற மாதிரியே இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவனோட சிந்தனை என்ன அந்த நேரத்தில் என்னென்ன இருந்துச்சுன்னு எல்லாமே அதில் வந்து சொல்லியிருப்பாங்க. அப்புறம் அவன் அங்கே போய் இறங்கினதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு திருமணம் அப்படிங்கிற நடக்கும். பெல் அப்படிங்கிற ஒரு பெண்மணியோட திருமணம் நடக்கும். அந்த அவங்க குண்டாக்கும் பெல்லுக்கும் ஒரு குழந்தை பிறக்கும், பெண் குழந்தை. அது பேர் கிஜ்ஜி அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதான் பேர்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா அந்த பண்டைய கா பண்டைய காலத்து ஆப்பிரிக்கர்களோட மொழி அப்படி தான், மாண்டிங்கோ மொழியில் வந்து இந்த மாதிரி தான் பேர் வைப்பாங்க. ஸோ கிஜ்ஜின்னு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. இப்போ வந்து இந்த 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 குழந்தை பிறந்தக்கப்புறம், இந்த பெண் குழந்தை பிறந்தக்கப்புறம் வயசுக்கு வந்துருச்சு. வயசுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, இந்த அடிமைகள் அப்படிங்கிறவங்க வந்து நிலையாக இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து விக் அதாவது அவங்க சரிப்பட்டு வருவாங்கன்னா வச்சுப்பாங்க, இல்லைன்னா விற்று அவங்கள பார்த்தும் காசு வாங்குவாங்க வெள்ளையர்கள். அந்த மாதிரி ஒரு சமயக்கட்டம். ஸோ இப்போ குண்டாக்கு பிற குழந்தை பிறந்துடுச்சு. இந்த இந்த குழந்தைய என்ன பண்ணிடுவாங்கன்னா ஏலத்தில் விற்றுட்டாங்க. யாராவது யாருன்னா குண்டாவோட பொண்ணை விற்றுட்டாங்க. ஆக்சுவலாக இப்போ கதையை நீங்கள் வாசிட்டு வந்துட்டீங்கன்னா குண்டா தான் ப்ரொட்டகனிஸ்டே. அங்கே ஆன்டகனிஸ்ட் யார்? வெள்ளையர்கள் தான். ப்ரொட்டகனிஸ்ட் அப்படிங்கிறவங்க வந்து இந்த குண்டா தான். நம்ம கிட்டத்தட்ட வந்து பாதி புக்குக்கு மேலே பாதி புக்கு வந்து forty five percentage of book வந்து குண்டாவை பற்றியே மட்டுமே இருக்கும். அதன் பிறகு வந்து அவனை பற்றியே கதை நகரும். இப்போ என்ன நடக்குதுன்னா, குண்டாவோட முதலாளி இருப்பார் இல்லையா, அவர் என்ன பண்ணிடுவார்னா தன்னுடைய குழந்தைய விற்றுருவார். அதாவது குண்டாவோட குழந்தைய விற்றுருவார். இப்போ குழந்தைய அதாவது கிஜ்ஜியை விற்றுருவாங்க. கிஜ்ஜி என்ன பண்ணிடுவான்னா வெளி பக்கத்து ஊருக்கு போயிடுவான். குண்டா கிண்டையை பற்றி நம்ம ஒரு கதை பார்த்துட்டு இருந்தோம் இது இப்போ வரைக்கும். அவன் கிராமத்தை விட்டுட்டு அந்த கதை இப்போ குண்டா கிட்ட வந்துச்சு. இந்த குண்டா கிட்ட இருந்து இப்போ வந்து கிஜ்ஜி கிட்ட கதை போயிடுச்சோம், தன்னுடைய மகள் கிட்ட கதை போயிடும். அப்போ தரவுகளை வந்து நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா புக்கை படிக்கப்போ குண்டா பற்றின ஒரு தகவலுமே அதில் இருக்காது. கிஜ்ஜி பற்றின முழு தகவல் மட்டும்தான் இருக்கும். அப்புறம் அவளுடைய கதை என்ன இருக்கும், அவளுக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தை பற்றின கதை, இப்படி தலைமுறை தலைமுறையாக ஒரு ஒரு தலைமுறையோட கதை தெரியுதுன்னா இன்னொரு தலைமுறையோட கதை அப்படியே மறைஞ்சு போயிடும். அதாவது இது செவ்வழியாக கேட்ட ஒரு கதை தானே, அதனால் வந்து இவங்களுக்கு அடுத்து இவங்க என்ன பண்ணாங்கிறத வந்து இவங்களால யூகிச்சிருக்க முடியாது, கணிச்சிருக்கவும் முடியாது. அதனால இவங்க இவங்களோட வாழ்வு திறன் எப்படி இருக்கும்னே தெரியாது. இப்போ குண்டா கிட்ட இருந்து கிஜ்ஜி, அதாவது அவரோட பிள்ளை வந்து பறிக்கப்பட்ட பிறகு கதைங்கிறது கிஜ்ஜி கிட்ட போயிடுச்சு, அவரோட பிள்ளை கிட்ட போயிடுச்சு. குண்டா எப்படி வாழ்ந்தாங்கிறதே வந்து தெரியல. யாருக்கு தெரியலன்னா கிஜ்ஜிக்கு தெரியல. அப்படிங்கிறப்போ அவளோட அடுத்த தலைமுறைக்கு சொல்ல முடியாதுல்ல, என் அப்பா வந்து இப்படி வாழ்ந்துட்டு இருந்தாங்க, என்னை நான் பிரிஞ்சக்கப்புறம் இப்படிலாம் வாழ்ந்தாங்கன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி புத்தகத்தில் அந்த மாதிரி எந்த தரவும் இருக்காது. முழுக்க முழுக்க குண்டா பற்றி இருந்தாலும் குண்டாட்டிருந்து எப்போ தன்னுடைய மகள் பிரிக்கப்படுறாலோ கதையும் அதே மாதிரி பிரிஞ்சு போகும். இதே மாதிரி ஏழு தலைமுறைகளை வந்து பிரிஞ்சு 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 இந்த கதை போகும். கடைசியில் இருக்கக்கூடிய மூணு தலைமுறை கிட்ட வந்து ஒன்றா இருப்பாங்க. அதனால் அவங்களுடைய விஷயம் மட்டும், அவங்களோட கதைகள் மட்டும் ஒன்றா போயிட்டே இருக்கும். ஸோ இந்த புத்தகத்தோட தனி சிறப்பு ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, தலைமுறை தலைமுறையாக கதைகள் அப்படிங்கிறது பரப்பப்பட்டிருக்கு. குண்டாவோட பிள்ளைக்கு வந்து தான் எப்படி கஷ்டப்பட்டேங்கிறத குண்டா சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கான். அதன் பிறகு தன்னுடைய குண்டாவோட மகள் கிஜ்ஜி, கிஜ்ஜி வந்து அவனுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை, கிஜ்ஜிக்கு பிறக்க கிஜ்ஜிக்கு வந்து ஒரு ஆண் குழந்தை பிறக்கும். அது அவன் பேர் வந்து ஜார்ஜ். ஜார்ஜுக்கும் சொல்லிக் கொடுப்பா தன்னுடைய தாத்தா வந்து, தன்னுடைய குண்டா அப்படிங்கிற தாத்தா வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டார் அப்படிங்கிறது. கிஜ்ஜிக்கு கிஜ்ஜிக்கு பிறந்த ஜார்ஜ், கிஜ்ஜிக்கு ஒரு பையன் பிறந்தாலும் ஜார்ஜ், அந்த பையனுக்கு வந்து தாமஸ்னு ஒரு பையன் பிறக்கும், பையன் வருவான். அந்த பையனுக்கும் சொல்லப்படும், என்னோட தாத்தா இப்படி இருந்தார், என்னுடைய கொள்ளு தாத்தா குண்டான்னு ஒருத்தர் இருந்தார், அவங்க மூலமாக வந்தாங்க எங்கள் அம்மா கிஜ்ஜி, அவங்க மூலமாக நான் வந்தேன், இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க எங்கள் அப்பா அப்படிங்கிற சொல்லியிருப்பார். தாமஸுக்கு வந்து சிந்த் சிந்தியான்னு ஒரு பெண் குழந்தை பிறக்கும். அந்த பெண் குழந்தைக்கு சொல்லப்படும், என்னுடைய கொள்ளு தாத்தாக்கு கொள்ளு தாத்தா ஒருத்தர் இருக்கார், குண்டான்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து இப்படி வாழ்ந்துட்டு வந்தார், அதுக்கப்புறம் எங்கள் கிஜ்ஜின்னு ஒருத்தர் வந்தாங்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரி தலைமுறை தலைமுறை நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொல்லப்படுது. சிந்தியாட்டிருந்து பெர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் குழந்தை வரும். பெர்த்தாட்டிருந்து தான் நம்மளுடைய எழுத்தாளர் Alex Haley அப்படிங்கிறவர் பிறக்கிறாரு. அவர் மூலமாக அப்போ வந்து Alex Haleyக்கு ஒரு குறிப்பிட்ட வரைக்கும் வரலாறுங்கிறது தெரியும், இதெல்லாம் வரலாறு அப்படிங்கிறது தெரியும், நம்ம இப்படி தான் வாழ்ந்துட்டு வந்தோம், நம்மளோட தலைமுறை இப்படி தான் இருந்திருக்குன்னு தெரியும். அதே மாதிரி மாண்டிங்கோவில், மாண்டிங்கோங்கிறது குண்டாவுடைய கிராமத்தில் ஜம்பூர் அப்படிங்கிற கிராமத்தில் பேசப்படுற அந்த மொழி, அந்த மொழியும் கொஞ்சம் கொஞ்சம் இவருக்கும் தெரியும். இதை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இவர் அதுக்காகவே வரலாறுல நிறைய தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தரவுகளை எடுத்து நிறைய விஷயம் ஆராய்ச்சி பண்ணும்பொழுது இவருக்கு ஏகப்பட்ட தகவல்கள் தெரிஞ்சிருக்கு. இது எப்படி அவர் கண்டுபிடிச்சாரு, குண்டா வரையும் கண்டுபிடிச்சார் அப்படின்னா, ஏழு தலைமுறை கண்டுபிடிச்சாருன்னா, இவர் கப்பலில் மொத மொத கொண்டு வந்தார்ல, கொண்டு வந்தப்பட்டார்ல குண்டா அப்படிங்கிறவங்க வந்து கடத் அடிமைகளாக கடத்தப்பட்டு கப்பல் மூலமாக கொண்டு வரப்பட்டப்போ அந்த கப்பல் ச இதெல்லாம் தரவுகள்லாம் இருக்கும். இவங்க இவங்களெல்லாம் நமக்கு இவங்களெல்லாம் நாங்கள் இங்கேருந்து இந்தந்த ஊர்லலாம் அதெல்லாம் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுருக்காங்க. அப்போ ஜம்பூருங்கிறப்போ ஜம்பூர் கிராமத்துலேருந்து ஒரு இருபது பேரை கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுருக்காங்க. அதில் குண்டான்னு எங்கேயுமே மென்ஷன் பண்ணல. ஆனால் குண்டாக்கு பதிலாக டோபின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது வெள்ளையர்கள் வந்து கருப்பினர்களோட பேரை வைக்கல, அவங்க ஒரு புது பேரை வச்சுருக்காங்க. அதனால குண்டாங்கிறது வந்து டோபின்னு தான் மென்ஷன் பண்ணி வெள்ளையர்கள் வந்து கூப்பிட்ருக்காங்க. ஸோ அதை அதை அவர் வந்து சால்வ் சால்வ் பண்ணி அதை அப்புறம் கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த புத்தகமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு வாழ்வியலை வந்து எப்படி சொல்கிறதுனா அவங்களோட வாழ்வியலை நம்மளும் கலக்கிற மாதிரியே இருக்கும். ஒரு ஒரு நீண்ட நிறைய ப பயணமாக இருக்கும் அந்த புத். ஒரு ஆக்சுவலாக ஒரு பெரிய புக் இங்கிலீஷில், இது தமிழில் கொஞ்சம் சுருக்கியிருக்காங்க. தமிழில் கொஞ்சம் நல்லாயிருக்கும், நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் நீங்கள் இங்கிலீஷில் படித்தா தான் இதில் நிறைய தகவல் இருக்கும். சரி, இந்த புக்கை படிக்கிறது மூலமாக என்ன யூஸ் அப்படின்னா, ஒரு சக மனிதனை எப்படி மதிக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நம்ம எவ்வளோ வந்து மனித இனத்தை பிரிச்சிருக்கோம் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். மனிதனே மனித இனத்தை நிறையா விதமாக பிரிச்சிருக்கேன். நாடு, மதம், இனம், ஜாதி, மொழி, அதுக்கப்புறம் தான் நிறம், அப்புறம் தான் இந்த கருப்பினம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சு இவ்வளோ பெரிய சம்பவம் நடக்கிறதுக்கான காரணம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இந்த ஏழு தலைமுறைங்கிற புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ரிலீஸ் ஆகுதுன்னு இல்லையா? இந்த புத்தகம் வெளிவந்ததுக்கப்புறம் ஒரு பெஸ்ட்டு செல்லர் அப்படிங்கிற ஒரு அந்தளவுக்கு ஒரு பெரிய பதிப்பு கொடுத்துருக்கு. அந்தளவுக்கு பெரிய வ விஷயத்த சொல்லியிருக்கு. நிறைய அமெரிக்கர்களுடைய ஆப்பிரிக்கர்களுடைய வீட்டில் இது இன்னும் பைபிளாகவே வச்சு வணங்கப்படுறாங்க அப்படிங்கிறது இந்த புத்தகத்திலே சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட புத்தகம். அப்புறம் இந்த புத்தகத்தில் முன்னாடி இங்கே ஒருத்தர் இருக்கார் இல்லையா, இவர் யார் அப்படின்னா இவரோட இமேஜ் இங்கே போடுறேன். இவர் யாருன்னா இவர் வந்து குண்டா கிண்டே கிடையாது. இவரோட முழு அவரோட முழு பேர் வந்து குண்டா கிண்டே, இவர் அவர் கிடையாது. இது யார் அப்படின்னா இவர் பேர் வந்து பீட்டர். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு சுதந்திரம் அப்படிங்கிறது கிடச்சிருச்சு. சுதந்திரம் கிடச்சப்போ இவர் என்ன பண்ணிட்டாருன்னா வெள்ளையர்களுடைய சேரியிலிருந்து தப்பிச்சு ஓடி வந்துட்டார். இப்போ ஒன்று சொல்லுங்களேன், ஒரு பெரிய முதலாளித்துவம் இருக்கக்கூடிய இடம், நீங்கள் அந்த இடத்துல ஒரு ஒரு ஆள் அடிமையாக இருக்காப்புல, ஒரு ஒரு கூட்டமே அடிமையாக இருக்குது. உங்கள் கையில் ஒரு ஆயுதமும் இருக்காது. அந்த நேரத்தில் நீங்கள் தப்பிச்சு வரீங்க. ஒரு துப்பாக்கியும் துப்பாக்கியும் கத்திகள் மட்டுமே சுமந்து இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தில் நீங்கள் தப்பிச்சு ஓடி வரும் பொழுது அந்த கூட்டம் உங்களை சும்மா விடுமா? ஆனால் இவர் வந்து பத்து நாள் கிட்ட தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த கூட்டத்துலேருந்து தப்பிச்சு பத்து நாள் வரைக்கும் தேடிட்டு இருக்காங்க. வெள்ளையர்களால் பிடிக்கவும் முடியல. அப்படியே பிடிச்சாலும் எப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் அடியை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாவது உசுரை பிடிச்சி தப்பிச்சு ஓடி வந்து எப்படியோ வந்து இவர் தப்பிச்சு வந்துட்டாப்புல. இவருடைய த இவர் இவர் தான் முத முத அந்த கருப்பினத்துலேருந்து தப்பிச்சு வந்து சுதந்திரம் பெற்ற ஒரு மனிதர் அப்படின்னு கூட சொல்லலாம். இவரை பற்றி நீங்கள் நிறையா சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். சமீபத்தில் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு நினைக்கிறேன், எமான்சிபேஷன் அப்படிங்கிற ஒரு படம் வந்து வில் ஸ்மித்தால் நடிக்கப்பட்டுச்சு. முடிச்சா அந்த அந்த படத்தை நீங்கள் பார்க்கலாம். அந்த படம் ரொம்ப அற்புதமான படம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பிளாக் அண்ட் ஒயிட்லேயே இருக்கும். அந்த அந்த will Smith வந்து பீட்டராக நடிச்சிருப்பார், இந்த கேரக்டராக நடிச்சிருப்பார். அந்த இந்த சீனே வந்து அந்த படத்தில் வந்திருக்கும். ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த புத்தகம் வந்து பல விஷயங்கள், அதாவது உணர்வுபூர்வமாக நிறைய விஷயங்களை வந்து உணர்த்திருக்கும். அதாவது one of the best book அப்படின்னு சொல்லலாம். நான் படித்ததில் நான் வந்து நிறைய புக்கெலாம் படித்ததில்ல, கொஞ்சம் புக்கு தான் படிச்சிருக்கேன். அதில் வந்து இப்படிப்பட்ட ஒரு புக்கு அப்படிங்கிறத என்னால் யூகிக்கவும் முடியல. முடிஞ்சால் இந்த புத்தகத்தை நீங்களும் வாங்கி படித்து பாருங்கள். இதில் இருக்கிற விஷயங்கள் உங்களுக்கும் புரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவ்வளோ நல்ல விஷயங்கள் மட்டும் இல்லாமல் நமக்கு உணர்த்தும் சில விஷயங்களும் இதில் இருக்குது அப்படிங்கிறதான் உண்மை. அடுத்த வீடியோவில் இதே மாதிரி உங்களை புத்தகத்தை மட்டும் இல்லாமல் பல விஷயங்களையும் நான் வந்து சந்தித்து பேசுவோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mudivili Ariviyal வித் சந்தோஷ்.